الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى من سيدنا محمد ما بارك وسلم عليه اللهم انا لا ذكرك وشكرك وحسن عبادتك اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كنا رب العالمين اللهم يا اول ويا اخر الاخرين القوة المتين ويا راحم المساب برحمتك يا رحم الراحمين اللهم زدنا ولا تنقصنا أكرمنا ولا تهنا آسرنا ولا تؤسر علينا وارنا وارنا برحمتك يا رحم الراحمين يا

நாங்க இஷ்டப்படி சேர்ந்து கொண்டு இருக்கோம் யாழ்லா அவசி மடித்து கொண்டிருக்கிறாய் யாள்லா யாழ்லா அப்படிப்பட்ட தகவல்களை விட்டு எங்களை நீ நீக்கிடுவாயாக யாழ்லா யாழ்லா என் தாய் தண்டர்களின் அடுத்துல நாங்கள் எவ்வளவு கண்ணியை படுவோம் அவங்க முன்னாடி ரொம்ப அல்ச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிறோம் யாழ்ல அவங்களுக்கு பிரியப்பட்டவர்களால் வாழக்கூடிய வாக்கியத்தை பெறுவாராக வாழ்லா யாழ்லா நவீன நாயகன் சல்லல்லா கொலைகள் செல்லும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் யாழ்லா யாருக்கு நான் பணிபுரியன் ஒரு மனிதர் வந்து கேட்கும்போது போது அப்போ நாயகன் சல்லல்லா கொலை செல்லும் அவர்கள் சொன்னார்களே உன்னுடைய தாய் உன்னுடைய தாய் உன்னுடைய தாய் என்று மூன்று முறை அறிவித்தார்கள் யாழ்லா அப்படிப்பட்ட தாய்க்கு நாங்கள் மாறு செய்து கொண்டிருக்கிறோம் யாழ்லா அவர்களை கொடுமை போக நினைந்து கொண்டிருக்கிறோம் யாழ்லா அவர்களுக்கு கண்ணி

யாருல யாரும் எங்களுக்கு இனிமேல் தேவை கண்டுபாய் யார்க யாழ்ல யாழ ஒரு மழைக்கு உனக்கு பிராய இசை மக்கள் ஆடம்பித்துக் கொண்டிருந்தார்கள் யால்ல அப்போ மழைக்கு கல்ல உன்னை வந்து விக்கி செய்வார்கள் யாழ்ல அவரோட கேட்டு இப்ராமணி சுலம் கேட்டு இன்னொரு வாட்டி சொல்லி கொடுங்க இன்னொரு வாட்டி சொல்லி கொடுங்க அந்த விக்கிற அந்த மலைக்கு ஓடும் போது திரும்பியும் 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 எந்த அளவுக்கு தேர்க்கத்தோட அந்த கத்துக்கிட்டாங்களோ எந்த அளவுக்கு கத்துக்க முடியுது அவங்களுக்கு வருவாங்க யாழ்ல எங்களை அழித்து விடாது போல அழித்து விடாது போல

எங்களுக்கு இருக்கிறா யாழ்ல யாழ்ல யாருல்லாம் கொடுத்திருக்காங்க மூச்ச கொடுத்திருக்க யாழ்ல யார யார நடக்கிறதுக்கு காலம் கொடுத்திருக்கிற யாழ்ல

கேட்டும் செரித்தானாக நீ இருக்கிறாய் யாழ்ல யாழ்லா நாங்கள் பேசும் வாயாக நீ இருக்கிறாய் யாருல நாங்கள் நடக்கும் கால்களாக நீங்க இருக்கிறாய் யாழ்ல நாங்கள் செயல்படும் கையாக நீ இருக்கிறாய் யாழ்ல இதெல்லாம் தெரியாமல் நான் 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 என்று எங்களுக்கு நீ மட்டும்தான் யாருலாம் உன்னுடைய பிச்சை எங்கள் மீது பொருந்தல் பெறுவாராக யாழ்லாம் யாழ்லாம் யாருல எங்களுக்கு அச்சு செய்யக்கூடிய பாக்கத்தை பெறுவாயாக யாழ்ல மக்கா மக்கா

இருக்கிற அந்த பூ மனமான போதும் யாழ்ல யாருளா செல்வ செலுத்து எதுவுமே வேணாம் ஞாபக நீ ஒருவன் மட்டும் போதும் ஞாபக யாழ்ல யாருல அந்த கபோடைய அகாபை நினைத்து பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்கிறவங்க ஒருவன் மட்டும்தான் ஞாபக யாருலாம் அந்த அந்த கபோடைய அகாபை கொடுக்க முடியும் ஞாபக யாழ்ல அந்த கபளுடைய வேதனையை லேசாக விடியா லேசாகி விடு ஆள் யாழ்ல குள்ள நவ்ஷன் தாழ்த்தத்தில் ஞாயிற் குள்ள நப்சன்

யாருலா எங்களை தண்டித்தோடா யாழ்லா எங்களை தண்டிச்சோடா யாழ்ல உன்னுடைய ராமதான அம்மா நான் குணத்தை கொண்டு எங்களை கருணை தோழையாக பார்த்து விடியா யாழ்லா யாருலா அந்த சக்ராதோ வேலையை சொல்ல யா யாழ்ல அவங்களை விட்டு எங்களை பாதுகாத்துபடி யாழ்ல நாங்கள் கபூரில் புலிகள் சென்ற பொழுது யாழ்ல எங்களை அடக்கம் செய்து விட்டு போகிறார்கள் யாழ்ல அந்த செருப்பு சத்தம் கேட்கணும் யாருல போய் நாங்கள் கதறி அழுகின்றோம் யாழ்லா எங்களுடைய மனிதர்கள் யாரும் கேட்க மாட்டார்கள் யாழ்ல எங்களுடைய உற்றாட உணவுகள் யாரும் கேட்க மாட்டார்கள் யாழ்ல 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 நாங்கள் கதறி அழுகின்றோம் யாழ்ல அந்த கபூரனே அந்த கபூரனே உன்னுடைய ரப்பி யாரு கேட்கும் பொழுது ரப்பி அவங்க என்று சொல்லும் தந்த எனக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தராது அனைவரும் கடிமாடம் நாங்கள் அனைவரும் கடிமா போனீங்க

மற்ற நபிமார்களின் பக்கத்தில் அருகே நிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவர்களுடைய பக்கத்தில் நிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா ஒருபடி அலியல்லா தாலுமோ அவர்கள் பக்கத்தில் நிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா மீதமுள்ள அனைத்து சாபாக்களின் பக்கத்திலும் மீதமுள்ள அனைத்து நபிமார்களின் பக்கத்திலும் நாங்கள் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அதுவும் அதுவும் பத்தால் யாள்ல நாங்கள் அடங்க மாட்டோம் அப்பையும் அப்ப வந்து உன்னோட நிக்காட்டு யார் லாப உன்னுடைய அழைப்பு எங்களுக்கு கொடுத்தபடி யாழ்லா ஜென்மத்தில் யாழ்லா உன்னை பார்த்ததும் நாங்கள் திகைத்து பெண்ணு உன்னையே பார்த்து கொண்டே இருப்போமே யாழ்லா அப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு தந்தல் பெறுவாயாக யாழ்லா அப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும் என்றால் இந்த உலகத்திலே நாங்கள் எல்லா மக்கள் செய்ய வேண்டும் யாழ்லா அதற்கு எங்களை பயன்படுத்திக் கொள்வாயாக யாழ்லா நீ பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் எங்களை வேலை யாருமே பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் யாழ்லா எங்கள் செவியாக நீ இருக்கிறாய் யாழ்லா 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 உன்னிடமே திரும்பி செல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம்

அரிசி மறக்க தடையட்டுமே

오늘은 الحمد ل ل